ஒரு லவ் ஸ்டோரிடா பேப்லானோட கவிதையில ஒன்னு இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த கதை பண்ணதா சொன்னீங்க ஒரு பொண்ணாச்சு அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கலாம் அவகிட்ட போய் சொல்றேன் அவ என்ன சொன்னா தெரியுமா உங்களை அவாய்டே பண்ண முடியலங்க நீங்க அவ்வளவு அன்யூஷுவலா இருக்கீங்க நைட் ஷோலாம் நான் போனதே இல்லை தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது தூங்கிடு அப்ப இதுக்கு நைட் ஷோக்கு வரணும் இது ஹாரர் படம் ஸ்கிரிப்டரா நான் லவ் ஸ்டோரி தான் தேட சொன்னேன் நம்ம வாழ்க்கையில் ரெண்டுமே ஒண்ணு தானே வச்சு எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் இன்னைக்கு இங்க வந்ததுக்கு நன்றி ஐம் ட்ரைங் தமிழ் ப்ளீஸ் பிளீஸ் அட்ஜஸ்ட் எங்கள் மிஸ்யூ படத்தோட டீசர் சாங்ஸ் அண்ட் எனக்கு இவ்வளோ அன்பு காட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இது மிஸ்யூ எனக்கு ரெண்டாவது படம் இதை விட நல்ல ஸ்கிரிப்ட் எனக்கு கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது லைக் வென் எவ்ரிபடி ஆர் சேயிங் ஸோ நைஸ் அபவுட் தி சின்சியாரிட்டி ஆஃப் மை லைன்ஸ் ஆர் எனி திங் தட் மீன்ஸ் அ லாட் டு மீ லைக் இட் வாஸ் அ ரெஸ்பான்சிபிலிட்டி Uh, to perform so well for subalakshmi and uh, usually the, it's a very good love story very unusual a love story and uh, usually uh, heroines for actresses love stories are very important you uh, know hero alavaku nama equal a perform pan space rakko and uh, i hope i have done the justice for that because miss you is one such film where द फिमेल ऑलसो हॅज अ वेरी गुड इंपार्टंट रोल अँड वेन यू हॅव आर्सार्थ सर हू हू लेट यू शैन हू लेट यू पफॉम सो वेल दॅट मीन दॅट मीन अ लाट टू मी सर मदला सिद्धार्थ सर्कड पण नेच आ युनो दिस कॅरक्टर कॅम ईक अ ब्लस्सिंग टू मी अँड ऐ एम सो ग्रेटफुल फार दॅट थँक्यू सो मच फेकिंग मी युअर सुब्बलक्ष्मी தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல்சோ ட்ரெய்னிங் மீ டு பி யோர் சுப்லக்ஷ்மி எனக்கு இந்த படத்தில் ரெண்டு டைரக்டர்ஸ் நான் சொன்னால் தப்பாகுது ஏன்னா யூஸ்வலி நம்ம டைரக்டர் மானிட்டர் பின்னாடி இருந்தால் எனக்கு கைட் பண்ணியிருக்காங்க என்னை முன்னாடி இருந்து சித்தார்த் சார் எனக்கு மைன்யூட் எக்ஸ்பிரஷன்ஸ் டைலாக் டோன் நிறைய டீட்டெயில்ஸ் நான் கைட் பண்ணியிருக்காங்க ஐ எம் ஸோ ஸோ பிளெஸ் டு பி ஒர்க்கிங் வித் சச் பீப்புள் And uh, always grateful and my admiration to you has grown so big and I still can't believe when I look at myself on screen with you that I've been a part of a film with you. Thank you so much for everything sir. And I'm a director or a perfectionist, uh, taskmaster or a short either or a expression. அவ்ள தான் தேர் இஸ் நத்திங் மோர் ஆர் லெஸ் தேன் தேட் ஹீ வாஸ் அ டாஸ்க் மாஸ்டர் அண்ட் ஐ டெஃபினெட்லி என்ஜாய்ட் தேட் அண்ட் வெரி குட் சேலஞ்ச் இட் வாஸ் அஸ் அன் ஆக்டர் டு மீ ஐ ரியலி என்ஜாய்ட் த ப்ராசஸ் ஆஃப் ஷூட்டிங் வித் யூ சர் அண்ட் எப்போவுமே என்னென்ன என்ன எதுக்கு எதுக்கு இந்த கேரக்டருக்கு சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் கேட்டேன் ஸோ என்னோடய கனடா இன்டர்வியூஸ் ஒரு ஒர்க் பார்த்துட்டு இவ தான் சுப்பலக்ஷ்மி அண்ட் என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடு கொடுத்துருக்காங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்ஸ் ஃபார் த கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி டு பிளே சுபலக்ஷ்மி அண்ட் நம்ம ரைட்டர் அசோக் சார் ஃப்ரம் த வெரி பிகினிங் ஹி கேப் டெலிங் மேம் இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது யூ ஹாவ் டு பர்ஃபார்ம் சோ வெல் அண்ட் வி ஹவ் சீன் யுவர் ஒர்க் இன் அதர் இண்டஸ்ட்ரீஸ் பட் திஸ் இஸ் த டைம் ஃபார் யூ டு ப்ரூவ் அண்ட் ஹி கேப் புஷ்ஷிங் நீ தேங்க் யூ ஸோ மச் சார் थँक्स फॉर द गाईडन्स विथ द लयन्स अँड ट्रान्सलेशन इट रिली मेंटल आर्ट अँड आल द ॲक्टर्स बला सर कर्ण सर सष्टिका मारन सर ऐ थिंक आल द ॲक्टर्स दे सो वर्सटल अँड वेरी वेल नोन हियर इन तमिल् अँड दे मेड मी वेरी कंफर्टबल इन द सेट अँड ऐ हॅड अ वेरी गुड टाईम अँड जिब्रन सर इनोड third collaboration with you, uh, you know, the first telugu the debut telugu and debut tamil movie music director and this is our third collaboration and ni uh, anna song is, is beautiful it's on my loop right now thank you so much and siddharth sir, has sung it so beautifully also um, yes i think uh, um, have we covered okay uh, kg sir you have shown us all so beautiful the frames look so beautiful thank you so much அண்ட் என்டையர் டீம் ஐ திங்க் ஆனந்த் ருக்மிணி மை ஸ்டாஃப் எவ்ரிபடி மேட் ஷுர் ஐ வாஸ் கம்ஃபர்டபிள் அண்ட் லுக் ஆஃப்டு பி வெரி வெல் அண்ட் எஸ் நம்ம படம் ட்வெண்ட்டி நைன்த் நவம்பருக்கு ரிலீஸ் ஆக போகுது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் எக்ஸ் நர்வஸாகவும் இருக்கேன் இட்ஸ் கைண்ட் ஆஃப் அ மிக்ஸ்ட் ஃபீலிங் ஐ நீட் ஆல் யோர் லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் லாஸ்ட்லி அவர் ப்ரொடியூசர் சாம்யூல் சார் Uh, he's been such a sweetheart. monica, ma'am, you guys have been such a nice producers, taking such good care, and also very passionate with your work, that i can see. Uh, it was a lovely experience working for this production, all the very best for your debut production. Uh, wish you all the success. and uh, yes, ylru, uh, 29 ke and the theatre lo cinema and i hope sublakshmi thank you. இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ட்ரெய்லர் லான்ச் பண்ணுறதுக்காக நட்புக்காக வந்திருக்கும் கார்த்தி சார் வெல்கம் தேங்க்யூ ஸோ மச் மெய்யழகன் பார்த்தேன் ஆக்சுவலாக எந்த படத்தையுமே நான் அவ்வளோ வாட்டி ரிப்பீட்டடாக பார்த்ததில்லை ஏன்னா இன்னோசெண்டாக இருக்கிறதே கஷ்டம் பட் படம் ஃபுல்லாக இன்னோசண்டாக நடிச்சிருப்பார் எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபாமன்ஸ் சார் ரொம்ப பிடிச்சது ஆனால் எனக்கு மெய்யழகி தான் பார்க்க முடியுமான்னு தெரியல ஏன்னா நானும் வீட்டில் மொட்டமாக இல்லை ட்ரை பண்ணேன் பேர்லாம் வாங்கி வச்சு சம்மத்துட்டு ஊயிஞ்சி வீட்டில் அது அதுவும் பாட்டு வேறு சவுண்டாக வச்சுனேன் எங்கள் பாட்டு ஆஃப் பண்ணுங்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் எப்போ போவார் அப்படின்னு கேட்டாங்க எங்கள் வீட்டில் ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ட்ரீம் மெயகையும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது ஸோ யூ படம் எனக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன் தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் சாம் சார் அண்ட் மோனிகா மேடம் அண்ட் டைரக்டர் ராஜசேகர் சார் எனக்கு ரொம்ப நாள் கழித்து அதுவும் ஜெகர்வந்தாக கழித்து சித்தார்த்தரோட ஒரு ஒரு ஜாலியான ஒரு ஃப்ரெண்ட் ரோல் சில ஃப்ரெண்ட் வந்து லவ்வுக்கு ரொம்ப தேவை சில பேர் அட்வைஸ் கேட்டோம் ஏன்டா கேட்டோம்னு ஆயிடுவான் அந்த மாதிரி ஒரு ரோல் நான் ஸோ இந்த படம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது சித்தார்த்தரோட அகென் அவர் ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் ஆஷிகா ரங்கநாத் அவர் சார்ஸ் மென்ஷன் பண்ண மாதிரி பயங்கர சின்சியர் அவங்க மட்டும்தான் ஒரு சின்சியர் ஸ்டூடெண்ட்டு நாங்கள் எல்லாம் கொஞ்சம் அடிப்போம் சாஸ்திகா மாரணண்ணா பாலசிரவணன் இந்த என்டையர் டீமோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எங்கள் தஞ்சாவூர் டிஓபி கேஜி வெங்கடேஷ் சார் சூப்பராக இருக்குது விஷுவல்ஸ் ஜிப்ரான் சார் மியூசிக் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது லவ்டிட் ரொம்ப சந்தோஷம் படத்தோட எடிட்டர் மற்றும் என்டையர் குரூக்கு வாழ்த்துக்கள் கண்டிப்பாக ஒரு ஃபீல் ஆகுது இந்த படம் வந்து பெரிய ஹிட்டாக போகுதுன்னு ஒரு தோணுது கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் ரெட் அண்ட் மூவிஸ் மூர்த்தி சார் அர்ஜுன் துரை சார் உங்களுக்கும் நன்றி தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் மிஸ் யூ எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம் டான் அசோக் பிரதர் சொன்னார் சூப்பராக கணாக்கானம் காலங்கள் பன்னையாரு பத்மினியும் ஷார்ட் ஃபிலிம் இந்த இருந்தே வந்து ராஜா மந்திரி இந்த இருந்தே வந்து அடிக்கடி எனக்கு வந்து எங்களுடைய மிஸ்யூ படத்துடைய இயக்குனர் ராஜசேகர் நண்பர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் நாங்கள் அப்போ இருந்தே உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குனே நாம் வந்து சேர்ந்து ஒரு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படி சொல்லி களத்தில் சந்திப்போம் படத்தில் எனக்கு ஒரு மிக முக்கியமான மிகச்சிறப்பான கதாபாத்திரத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு அதுக்கப்புறம் மறுபடியும் விஷய படத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான கேரக்டரில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா ரொம்ப நன்றி தலைவரே உண்மையிலேயே வந்து நான் த ஹார்ட் சொல்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சி அவங்க கூட தொடர்ந்து பயணிக்கிறது அது மட்டும் இல்லாமல் பேரன்பு ரொம்ப பேரன்பு பெரும் நட்பு கொடுப்பார் அடுத்தடுத்து அவர் என்ன லைன் ஏதாவது ஒரு சின்ன லைன் யோசித்தா கூட எனக்கு ஃபோன் பண்ணி ஷேர் பண்ணுவார் இப்படி அடுத்தடுத்து இப்படி ஒரு லைன் இருக்குண்ணே இப்படி ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லுவார் ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ நானும் அவர் அண்ணன் கும்பிடுவேன் அவரு அண்ணன் கூப்பிட்றாரு மாறி மாறி நாங்கள் அண்ணன்களாக கூப்பிட்டு அன்பு மொழியை பொழிஞ்சிக்குவோம் இந்த அன்பு வாய்ப்பிற்கு ரொம்ப ரொம்ப நன்றி தலைவரே ரொம்ப நன்றி சித்தார்த் சார் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் அவங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் ஸ்பாட்லேயே சொல்லியிருக்கேன் நான் ஒரு பெரிய ஃபேன் சார் ஏன்னா ஜிகர்தண்டா படமாகட்டும் நிறைய படம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் சார் ரொம்ப ஜிகர்தண்டா ஏன் பிடிக்குன்னா நானும் மதுரை சார் அதனால் நம்ம ஜிகர்தண்டா பார்க்கும்போது நம்ம பார்த்த விஷயங்கள் நம்ம நம்ம ஊர் நம்ம ஊர் ஆளுங்க எல்லாரையும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து ஒரு நிப்பார்டின ஒரு படம் சார் அப்போ வந்து ஒரு அந்த ஊர்ணி கதாபாத்திரம் நம்ம நண்பர் கருணா நடித்த கதாபாத்திரத்தை ஒரு ஏக்கமாக இருக்கும் சார் இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருந்துருக்கலாமே அப்புறம் ஒரு ஏக்கம் பயங்கரமாக இருக்கும் சார் அப்போ இருந்து வந்து நான் ரொம்ப உங்கள் கூட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப பெரிய விருப்பம் சார் இந்த படத்தில் எனக்கு நடந்திருக்கு ஸ்பாட்டில் வந்து அவ்வளோ நல்லா எங்களை கவனிச்சுக்கிட்டீங்க ஒரு நாள் வந்து பசிக்குதுன்னு சொன்னேன் கே ஒன்றுமே கேட்கல ஒரு ஒன் ஹவரில் வந்து வரிசையாக அடிக்கிட்டாரு எங்கே போனாலும் இது கிடச்சிருக்கு நம்ம படத்தில் இன்னும் மிகச்சிறப்பாக கிடச்சிச்சு சார் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு ரொம்ப நன்றி சார் அதே மாதிரி பயங்கர இன்ஃபர்மேட்டிவாக சினிமா பற்றி பொது விஷயங்களை பற்றி நிறைய இன்ஃபர்மேட்டிவாக எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பார் அந்த அறிவு பகிர்தல் வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னா அவர் படித்த விஷயங்களை நம்ம போய் மெல்லாம் ரொம்ப ப படிக்கிற ஆள் கிடையாது பட் அதை அவங்க பகிர்ந்துக்கும் போது அது நிறைய விஷயம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு சார் இந்த வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ப்ரொடியூசர் மோனிகாமம் மேத்யூ சார் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி மொதல் மொதல் மேம் கூப்பிட்ட போது கால் பண்ணாங்க கால் பண்ணிட்டு நான் மோனிக்கா பேசுகிறேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின் யார் எந்த மோனிக்கான்னு தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க எந்த மோனிக்கா மேம் வானிலை அறிக்கை படிப்பேன் உடனே டிபிபி பார்த்தேன் மேம் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இருந்து நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்புறம் வந்து அதாவது மேம் எங்கள் வீட்டில் டிவி பிளாக் அண்ட் ஒயிட் ஆகி இருந்து கலர் டிவி ஆகி இன்னைக்கு எல்இடி ஆகி அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வானிலை அறிக்கைக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்குனது நீங்கள் தான் உங்க உங்கள் படத்தில் நடிச்சிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி மேம் மேத்யூ சார் கரெக்டான டைமில் சம்பளம் கொடுத்துருங்க சார் மனநிறையெல்லாம் சம்பளம் கொடுத்தீங்க சார் ரொம்ப நன்றி சார் அதுக்கு அப்புறம் வந்து ஆசிகா ரங்கநாத் மேம் எனக்கு வந்து அவங்க தங்கச்சி சார் ஏன்னா எங்கள் அப்பா பேர் ரங்கநாதன் தான் அவங்க பேரும் அவங்க அப்பா பேர் எங்கன்னா படத்தில் நீங்கள் எனக்கு மச்சு ஸோ என் தங்கச்சியை தான் நீங்கள் வந்து படத்தை ஸோ அது அந்த வகையில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அவங்க சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க எல்லாருமே தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய கதாபாத்திரம் அவங்க எல்லாராலேயும் மிகவும் ரசிக்கப்படும் அப்புறம் வந்து சஸ்திகா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க மாரணண்ண என்னுடைய நீண்ட கால நண்பர் அண்ணன் கண்ணாரன் நாங்கள் மூணு பேர் சேர்ந்தோன்னா பயங்கர மகிழ்ச்சியாக இருந்துச்சு உண்மையிலே நிச்சயமாக எதை நான் மிஸ் பண்ணுறேன்னா நம்ம பட டைட்டில் ஏற்ற மாதிரி நான் எங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து நான் நிறைய இந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு எங்களை கண்ட்ரோல் பண்ணுறதே வந்து டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் வேலையாக இருக்கும் இவங்களை பிடிச்சி போய் கட்டி போடுங்க பண்ணுற அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துருக்கோம் சாரி சார் அடுத்த படத்தில் செய்ய மாட்டோம் ரொம்ப ஜாலியாக வந்திருக்கு இந்த படம் நிச்சயமாக அவங்க எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக வந்து டெஃபினட்டாக நீங்கள் குழந்தைகளோட ஃபேமிலியோடு பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஃபிலிமாக இருக்கும் எல்லாரும் பாருங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஜிப்ரான் சார் குட்டி புலி அப்போ ஃபஸ்ட்டு படத்துக்கு அதுக்கப்புறம் அதே கண்கள் இப்போ யூ இது எல்லாமே ஹிட்டு நிச்சயமாக எதுவும் ஹிட்டு எல்லோரும் பாருங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் லைஃப் ஃபர்ஸ்ட்லேயே நம்மளுக்கு சொல்லிட்டீங்க அதான் நான் மிஸ் நேரத்தில் எல்லாமே ஃபஸ்ட் ரிப்போர்ட்டில் எல்லாமே கேட்டாங்க நீங்கள் யாரும் மிஸ் பண்ணுறீங்க என்ன எதுன்னு கேக்குதா நான் என்ன ஹீரோ ஹீரோயின் டைரக்டரு கேமராமேனு அவங்கள தான் மிஸ் பண்ணுறேன் ஏன்னா திரும்பவும் ஒன்றும் பண்ண இல்ல பார்ட் டூ பண்ணுற ஐடியா இருந்தால் ஓகேன்னு நினைக்கிறேன் என்ன சார் டைரக்டர் சார் என்ன ஐடியா இருக்கா பார்ட் டூ பண்ணுற ஐடியா என்ன இருக்கா ஏன்னா மறுபடியும் நம்ம டீமாக வந்து சமஜாலியாக நம்ம சித்தார்த்தை பற்றி சொல்லணும்னா ஐயோ வேறு லெவலுங்க இது மாதிரி தான் கூகுள் மாதிரி எதை தட்டினாலும் நமக்கு ஒரு ஆன்சர் வர மாதிரி அவ்வளோ உலக அறிவு அவ்வளோ சூப்பராக பேசுவார் ஷூட்டிங்கில் பயங்கரமாக கைட் பண்ணுவார் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அவர் ஒரு டைரக்டர் அப்படிங்கிறனால டைலாக்கு எல்லாமே இந்த படத்தில் வந்து என்னுடைய ஸ்டைலுங்கிறத விட டைலாக்காக டான் அசோக் சார் வந்து எழுதியிருக்காரு அவருடைய ஸ்டைல் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து சொன்னேன் நம்ம தான் எல்லா இடத்துலையும் பேசி நிற்கிறோம் அதனால் ஒருத்தர் எழுதுகிறாங்கன்னா அவங்க ஸ்டைலில் பண்ணால் தான் உள்ள கேரக்டராக கொஞ்சம் மிங்கில் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதை கேட்டு நடிச்சிருக்கிறேன் பாருங்க அடுத்த வந்து கருணாகரன் அண்டு பாலசரவணன் சஷ்டிகா அதோட முக்கியமாக தேங்க்ஸ் சொல்லணும்னா ப்ரொடியூசர் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோனிகா பார்த்தீங்கன்னா வானிலை அறிக்கை செய்திகள்லாம் சொல்லியிருப்பாங்க கனமழை பெய்யக்கூடன்னு இந்த படத்துக்கு அப்புறம் படமழை கண்டிப்பாக பெய்கன்னு நினைக்கிறேன் வந்து அந்த அளவுக்கு ஒரு இளமைத்துள்ளலாக இருக்கும் இந்த படத்தோட விஷயங்களே என்னன்னா பிடிக்காத ஒருத்தவங்களை லவ் பண்ணுறது அப்படிங்கிறது பிடிக்காதவங்களை எப்படி லவ் பண்ண முடியும்னு இப்போ என்ன பிடிக்கலனா கூட நீங்கள் கேமரா எடுத்துருக்கிறீங்களே அந்த மாதிரி தான் அது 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 எப்படி ஒரு இதுவாக இருக்குதோ வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அப்படி ஒரு அருமையான ஒரு லைன் இது புதுசாக இருக்கும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த லவ் பேட்டர்னில் வந்து படம் பார்க்குற இளமைத்துள்ளலான ஒரு நல்ல கதை என்றும் இளமையுடன் இருக்கும் சித்தார்த்து அவர்கள் ஹீரோயின் அவர்களும் வேற லெவலில் இருப்பாங்க பக்கத்து வீட்டு பசங்கன்னு வாங்க தெரியுமா அந்த பக்கத்து வீட்டு ப பக்கத்து வீட்டு தான் நாங்கள் அப்படி சொல்லிக்க வேண்டிதான் எப்படியெல்லாம் போட்டுன்னு போட்டுக்கிட்டுலாம் போட்டு அப்படி சமாளிச்சுருக்கிறோம் பாரு நான் ஓகே ஓகே எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி அடுத்தது நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது யாரோ ஒருத்தரும் வரணுங்கிறதுக்காக அப்படிலாம் ஓகே ஓகே எல்லாரும் வந்து முக்கியமாக எல்லாருக்கிட்டே சொல்கிறது தான் ப்ரெஸ் பீப்புள்ஸ் மீடியா கீடியா எல்லாருமே உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு கேட்கலனாலும் நீங்கள் தந்துடுவீங்க அது வேற விஷயம் ஏன்னா இதானே நமக்கு லைன இல்லை ஓகே ரொம்ப தேங்க்யூ ஃபர்ஸ்ட் பிக் பிக் தேங்க்ஸ் யாருக்கு சொல்லணுன்னா என்ன ஆர்டர் நான் போயிடுறேன் முதல்ல அசோக் அவர்களுக்கு தான் ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சு இந்த மாதிரி ரோல் இருக்குது நீங்கள் வந்து பண்ணுறீங்களா அப்படின்ட்டு தென் வேணா ஆஸ் நான் கேட்டப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா யூஸ்வலாக ஹீரோனா ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அந்த நாலு பேருமே வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க சித்தார்த் சார் ரொம்ப பர்டிகுலராக சொல்லியிருக்காரு தட் ஐ டெஃபினெட்லி நீட் ஒரு கேர்ள் எங் எங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு பிகாஸ் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து இருப்பாங்க அண்ட் கடைசி வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அது அப்படியே மெயின்டைன் ஆகும் அந்த ஒரு ரோல் தான் நான் இதில் பண்ணுறேன் அண்ட் ஐம் வெரி ஹாப்பி வெரி தேங்க்ஃபுல் சின்னதுலேருந்து அவரை பார்த்து வாழ்ந்த ஒரு பொண்ணு ஸோ அவரை நிறைய இரிட்டேட் பண்ணியிருக்கேன் இந்த மூவி அண்ட் பிக் பிக் தேங்க்ஸ் டு டிரெக்டர் அவரை மாதிரி ஒரு ஸ்வீட்டஸ்ட் ஹம்லஸ்ட் பர்சன் யாருமே பார்க்க முடியாது ஒரு டைம் கூட கோவப்பட்டதில்லை செட்டில் என்னெல்லாம் லூட்டி அடித்தாலும் கோவப்பட்டதே இல்லை ப்ரொடியூசர் முறைக்கிறாரு அவரை கோவமே படலையா நீ கோவப்படாமல் நீ வந்து பலன் எடுத்தியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு இல்லை எங்ககிட்ட கோவப்படல உங்ககிட்ட கோவப்பட்டாரா எங்களுக்கு தெரில தென் பிக் தேங்க்ஸ் டு மோனிகா ஆஃப்கோர்ஸ் மோனிகாவை பார்த்தோன்னே எனக்கு தோணுது என்னென்னா நானும் சன் டிவியிலேருந்து வந்த ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறதுனால ஏன் என்னோட சீனியர் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவங்க தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிறப்போ இட் இட் எகேன் ஃபெல்ட் லைக் ஃபேமிலி தென் என்னோட கோ ஆக்டர்ஸ் எவ்ரிபடி பாலா ஃபார் தேட் மேட்டர் மாரணானா அண்ட் கருணாநால் சோ குட் டு பி தேர் ஃபர்ஸ்ட் டேவே ஒரு ஃபேமிலி மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்துச்சு அண்ட் ரொம்ப நாள் ஒரு லவ் ஸ்டோரி நம்ம யாருமே பார்க்கல ஒரு ஃபீல் குட் லவ் ஸ்டோரி நம்ம பார்க்கல எப்போ பாரு கத்தி குத்து சண்டே அப்படிங்கிற மாதிரி இருக்குது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் யூ கேன் ஜஸ்ட் கம் ரிலாக்ஸ் அண்ட் வாட்சிங் கோ பிக் தேங்க்ஸ் டு ஆல் த ட டெக்னிஷியன்ஸ் ஆஃப் த மூவி பிக் ஷவுட் அவுட் டு விமன் ஆர் ஏடி ஃப்ரம் த ஸ்டார்ட் ஆஃப் த ப்ராஜெக்ட் டில் நவ் நான் ஸ்டாப் தூங்காமல் ஹீஸ் பீன் ஒர்க்கிங் ரீலி ரீலி ஹார்ட் ஸோ பிக் ஷவுட் அவுட் டு யூ யூ ஆர் காலையிலேருந்து பார்க்க கூட இல்லை பட் எல்லாரையுமே வந்து ஹீஸ் கெப்டஸ் ஆன் டூஸ் ஸோ பிக் ஷவுட் அவுட் டு ஹேம் ஆல்சோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் அண்ட் சப்போர்ட் ஆஸ் தேங்க் யூ அண்ட் யா ஓ மை காட் ஹவு டுகெட் பண்ணியிருக்க கூடாது ரியலி ரியலி சாரி ஆஷிகா உங்களுக்கு இது வந்து லவ் ஸ்டோரியா திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ் You are going to win a lot of hearts. Uh, thank you so much for being part of our family. We welcome you to the family like we welcomed you in the family. And good luck. Thank you, thank you, thank you.